தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்து வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ்பணிந்தேன். அகல் போல் எரியும் உன் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். அகல் போல் எரியும் உன் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். நிலையாய் உனை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன். நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்து வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ்பணிந்தேன். நீர் போல் தூய்மையையும் என் நினைவினில் ஓடச் செய்யும்.
நீர் போல் தூய்மையையும் என் நினைவினில் ஓடச் செய்யும். சேற்றினில் நான் விழுந்தால் என்னை சீக்கிரம் தூக்கிவிடும், என்னை சீக்கிரம் தூக்கிவிடும். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தே, வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ்பணிந்தேன். திருப்பாடல் 146. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. உயிருள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். ஆட்சித் தலைவர்களை நம்பாதீர்கள். உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும் போது நாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போம். யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்றும் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பவரும் அவரே. ஆண்டவரே ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். அனாதை பிள்ளைகளையும் கைம்பிள்ளைகளையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இறைவா, இந்த அதிகாலை வேளையில் நீர் செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நன்றி கூறி, கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்தமைக்காக, எங்களுடைய அண்டை நாடுகளிலே இயற்கை சீற்றத்தினால் இலங்கை மக்கள் பாதிக்கப்பட்டு பல நிலைகளிலே அவதியுறுகிறார்கள். இறைவா, அவர்கள் மீது இரக்கம் கொண்டு நீர்தாமே உமது பேரிரக்கத்தால் நிரப்பி, இயற்கையை நீர்தாமே உமது சொல்லால் அடிபணியச் செய்து மனித குலம் ஒவ்வொன்றும் தாங்கள் செய்த தவறுகளிலிருந்து உணர்ந்து இந்த திருவருகை காலத்தில் முழு தயாரிப்புடன் முழு மனமாற்றத்துடன் நாங்கள் நல்லவர்களாக வாழ்க. உமது பிறப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீராக அமைய இதோ உமது பிறப்பின் ஆயத்த ஜெபத்தை நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களையும் எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதியும். சிறப்பாக இந்த ஓய்வு நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும். உமது பேரிரக்கம் எம்மை வழிநடத்துவதாக. ஆதித்தாய் தகப்பன் வழியில் உலகை மீட்க வந்த திருக்குமாரன் இயேசுவுக்கு தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித மரியாயே, இறைமகன் பிறக்கப் போகிற நாள் அண்மையில் உள்ளதை அறிந்து அவரை கண்டு அன்பு பணிபுரிய மிகுந்த ஆசை கொண்டிருந்தீரே. அவரது வருகையை ஆவலோடு எதிர்நோக்கிய போது உமக்கிருந்த அதே ஆவல் எம் உள்ளத்திலும் வர அருள் புரியும். உமது அன்பு செயல்களால் அவரடைந்த மகிழ்ச்சியை நாங்களும் தியானித்து இந்த திருநாளை கொண்டாடுவதில் உம் திருமகனுக்கு எங்கள் பேரில் குறைவராமல் இருக்க அருள் புரியும். மனித தன்மையை ஏற்றதோடு மட்டும் நின்றுவிடாமல் எமக்காக உம்மை பொருளான அப்ப வடிவத்திலும் மாற்றி எம்மவர் இதயத்திலும் குடியிருக்கும் அளவுக்கு உம்மை தாழ்த்தி எம்மை அன்பு செய்தீர். பிறரை அன்பு செய்து வாழ நேர்மையான உள்ளத்தையும் அனைத்து நிலைகளிலும் ஆணவமின்றி தாழ்ச்சியோடு வாழ தேவையான அருளையும் எமக்கு அருளும். புனித மரியே, கிறிஸ்து அரசருக்கு தாயாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். தாய்மரியே, நீவிர் தேவ திருமகனை பெற்றெடுத்த நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். அம்மா மரியே, முதல் முறை நீர் திருக்குமாரனை கட்டி அரவணைத்த நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். இறைவனின் தாயே, உமது திருமகனுக்கு முதல் முறை அமுதூட்டிய நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மனித மீட்புக்காக விண்ணுலகம் விட்டு மண்ணுலகிற்கு வந்த இயேசுவே, தாயின் உதரத்திலிருந்து உலகில் தோன்ற மாடடை குடிலை தேர்ந்து கொண்டீரே. உமது இந்த தாழ்மையையும் ஏழ்மையையும் தியானித்து எமது வாழ்வில் இவற்றை கடைபிடித்து வாழ உமது அருளையும் தாராள உள்ளத்தையும் தந்து உமக்கு சான்று பகர்ந்து வாழ வரமருள வேண்டும் என்று உம்மை நாங்கள் வேண்டுகிறோம். தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 3, இறைவசனங்கள் 1-12 முடிய. திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்கான வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கருணை கடலே வா, கதித்த தயபரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியேவா. பூபதியாம் தாவீதனின் பூங்கோடியே பூபாலகா, புல்லோர்களை நல்லோராக்க. கருணை கடலே வா, கதித்த தயபரவா, சுருதி கரையூர்க்கு சுடரொளியேவா. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வேண்டுவோம். அன்னை மரிக்கு வாழ்த்து சொன்ன கப்ரியேல் தூதர் சொன்ன அந்த அருள் நிறைந்த மரியே என்கிற jebam பிடித்தமான jebam அன்னை மரியாளுக்கு. குறிப்பாக இந்த திருவருகை காலத்தில் நாமும் இந்த ஜெபத்தை பலமுறை மனதளவில் முணுமுணுத்து கொண்டே ஜெபித்து கொண்டே இருப்போம். அன்னை மரியாளை மகிழ்ச்சிப்படுத்துவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.